ஹை வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் நான் கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு விஷயமா போயிருந்தேன். அதனால தான் இன்றைக்கி வீடியோ போட முடில. நேற்று காலையில் போயிட்டு நைட் ஆயிடுச்சு அங்கே போகிறதுக்கு. திரும்ப இன்றைக்கி காலையில் பாருங்கள், திருப்பூர் வந்து திருப்பூரில் ட்ரெயின் பிடிச்சி ஏறி இன்றைக்கி இப்போ தான் இன்றைக்கி
வெயில் பாருங்க தெரியுது. ஆ.
வண்டி சூலூர் வந்துருக்குது.
எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு நைட்டு.
சூலூர்.
இப்போ தான் ட்ரெயினில் வந்து இறங்கி வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
சென்னை வண்டியா?
அது சேலம் சேலம் வரைக்கும் போட்டிருக்கு.
அதனால் கட்டாயம் நாளைக்கு வீடியோ போட்டுடுறேன்.
சேலம் வரைக்கும் தான் போட்டிருக்குங்களா?
ரொம்ப முக்கியமான விஷயம்.
நான் போட்டிருக்கிறது சேலம்,
அதனால்
ஆ, சரி சரி
சேலத்துலேருந்து போட்டிருக்கு
எங்கள் சொந்த ஊர் மாமியார் வீட்டுக்கு கோயம்புத்தூர் போயிருந்தேன்.
சரி. ஆனால் அது சென்னை வண்டி தாங்களே?
அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
பார்த்துக்கோங்க.
பாருங்கள், ட்ரெயினில் வரேன் பாருங்கள். ரொம்ப டயர்டாக ஆகிட்டேன் ட்ரெயினில், ஒன்றும் முடியல. சரி, ஒரு இந்த வாரம் ஒரு வீடியோவாக போடலாம் பார்க்கட்டும் அப்படின்னு. இந்த காவேரி ஆறு பாருங்கள், ட்ரெயின் பாருங்கள். ட்ரெயினில் ரிசர்வ் தக்கல்ல டிக்கெட்டு கிடைக்கல, தக்கல்ல போட்டோம். ஆனால் ட்ரெயின் உள்ளே போய் பார்த்தா காலியாக இருக்குது. டிக்கெட்டே கிடைக்காது, தக்கல்ல போட்டோம், டபுள் டிக்கெட்டு. அப்புறம் தான் எல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காவேரி ஆறு பாருங்களேன், ட்ரெயின் என்ன ஸ்பீடாக வரும், அவ்வளோ ஸ்பீடில் அந்த காவேரி ஆறு முடியவே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய அகலம் பாருங்களேன், எவ்வளோ ஸ்பீடாக ட்ரெயின் வருது பாருங்க. எங்கேருந்து எவ்வளோ அகலத்தில் காவேரி ஆறு பாருங்க, பயங்கரமான எவ்வளோ நீளம், அகலமாக இருக்குதுங்க நீளம். ட்ரெயின் என்ன ஸ்பீடாக வருது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு பத்து நிமிஷம் மாதிரி அந்த ட்ரெயின் அந்த காவேரி ஆறினுடைய அகலம் பாருங்க. அப்படியே தண்ணி கரை பரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, எடுத்து போடலாம் பாருங்க, ஃபுல்லாக தண்ணியே தான். எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்களேன் ட்ரெயின். இதுக்கு பஸ்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ட்ரெயின் என்ன ஸ்பீடாக வரும், அவ்வளோ தண்ணி பாருங்க, அவ்வளோ அகலம் பாருங்க. அப்படியே தண்ணி நாக்கம், அப்படியே ட்ரெயின் எது செவுரு கூறு ஒன்றுமே இல்லை. அப்படியே தண்ணிக்கு நடுவில் கொஞ்சம் தான் பாலம் மேலே அதில் வருது. பயம் அல்ல இல்லை, அப்படி இருக்குது. செம்ம போட்டிங்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. படகு, போட்டிங் இல்லை படகு, அது அவங்க படகு போகுது. ஒரு ரெண்டு படகு இருந்தது. நான் ஒன்று எடுக்கிறதுக்குள்ள இன்னொரு படகு மறைஞ்சிருச்சு. நான் எங்கே போகிற ட்ரெயினில் வரேன்னு பாருங்கள், செவுரு கீவுரு ஒன்றுமே இல்லை, நடுவில் அப்படியே தண்டவாளத்தில் வருது. கொஞ்சம் ஹைட்டில் அடியில் பாலம், அதுக்கு மேலே ட்ரெயின் வருது. பார்க்கவே பயமாக இருக்கும். அப்படியே கை கீழே தோ கையை விட்டா தண்ணி எட்டும், அந்த அளவுக்கு தண்ணி பாருங்கள். இந்த படி வச்சுருக்காங்க, போய் குளிக்கிறவங்க அதில் குளிச்சுக்கலாம் மாட்டுறது.
அந்த பொண்ணு
அந்த
என்னடா இது? என்ன?
சாப்பிட்றீங்களா நீங்க?
கிலோ கணக்கு.
இதை கொடுங்கம்மா எனக்கு ஒரு ஃபோட்டோ. தேங்க்ஸுங்கம்மா. இந்த சின்ன கிஃப்ட்னாலும் ஒரு அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க.
சரி சரி, சமோசா வீட்லயே எல்லாம்
வந்துச்சா?